இன்னைக்கு நாம் அமுத மூலிகைகள்ங்கிற தலைப்பில் நாம் ஒரு சிறிய சொற்பொழிவு பார்க்கலாம். அமுத mooligai என்று சொன்னால் நாம் அனைவருக்கும் தெரிந்தது mooligai தானே, அதில் என்ன அமுத மூலிகைகள் இருக்கிறதுங்கிற ஒரு எல்லா மூலிகையும் அமுதம்தான். இந்த mooligai தான் அமுதம், இதெல்லாம் கிடையாது என்று சொல்ல முடியாது. ஆனால் நான் மூலிகையை பற்றி பேசப்போவதில்லை. அமுத மூலிகைகள் என்று சொல்லக்கூடிய நாம் அன்றாட உண்ணக்கூடிய உணவை பற்றி தான் பேச போகிறோம். உணவுலையும் அமுத மூலிகைகள் இருக்கிறது. உணவில் உள்ள அமுத மூலிகைகள் எவை என்று தெரியுமா? எவை? keerai வகைகள். keeraikal தான் அமுத மூலிகைகள். ஏனென்றால் இறைவனுடைய படைப்பில் மனிதன் சாப்பிடுவதற்காக என்று ஒரு வகையான keeraikal இருக்கிறது. மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு மருந்தாக அமையக்கூடிய keerai வகைகள் இருக்கிறது. ஆனால் இரண்டுமே keerai வகையை சார்ந்தது தான். அதில் மருந்தாக சாப்பிடுவதை விட உணவாக சாப்பிடக்கூடிய keerai வகைகளை பற்றி தான் இன்றைக்கு நாம் பேச போகிறோம். ஏனென்றால் keeraikal என்று சொன்னாலே அது நடமாடும் sidhdharkal என்று முன்னோர்கள் அழைக்கிறார்கள். நாம் யாரும் சித்தர்களை பார்த்தது கிடையாது, ஆனால் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் அனைவரும் சாகா வரம் பெற்றவர்கள் என்று நாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்போ நடமாடும் sidhdharkal நமது வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய keeraikal தான் sidhdharkal. அப்போ இப்பேற்பட்ட சித்தர்களாகிய இந்த கீரைகளை நாம் தினந்தோறும் உணவாக உட்கொள்ளுவதன் மூலமாக நாமும் சாகா வரம் பெற முடியும். அப்போ அந்த அளவுக்கு அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த கீரைகளை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். சரி, கீரைன்னு சொன்ன உடனே எத்தனையோ கீரைகள் இருக்கு. எல்லோருக்கும் தெரிந்த கீரைகள் நிறைய இருக்கு. அத்தனை கீரைகளையும் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. தினந்தோறும் keerai சாப்பிட வேண்டும். கட்டாயமாக உணவில் keerai இல்லாத keerai இல்லாத உணவு எடுக்கவே கூடாது. எத்தனை பேர் நீங்கள் keerai சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? தினந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுல கீரைகள் கட்டாயம் இருக்க வேண்டும்.
ரெண்டு பேரை தவிர மற்ற யாரும் சாப்பிட்றது கிடையாது. சாப்பாடு இருக்க இடத்துல keerai இருக்கணும். கூட்டு பொரியல் வைக்கிற இடத்துல எது இருக்கணும்? சோறு இருக்கணும். ஆனால் நாம் என்ன செய்வோம்? ஒரு கட்டி கீரையை வாங்கி ஒரு குடும்பத்துக்கு பொரியல் பண்ணி அந்த கீரையை டெய்லி சாப்பிட்டு நான் டெய்லி keerai சாப்பிட்றேன், எனக்கு எந்த பலனுமே கிடைக்கலன்னு புலம்பிக்கிட்டு இருப்போம். அது சரியா? ஒரு கட்டி கீரையை ஒருவர் சாப்பிட வேண்டும். குறைந்தபட்சம் சராசரியாக ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் நூறு கிராம் அளவிற்காவது கீரைகள் எடுக்கப்பட வேண்டும். சரி, கீரைகள் எடுக்கணும்னு சொல்லியாச்சு. முதல்ல கீரைகளை எப்படி சமைக்க வேண்டும்? ஏனென்றால் கீரைகள்லேயே சமைத்து சாப்பிடக்கூடிய கீரைகள் இருக்கிறது, சமைக்காமல் சாப்பிடக்கூடிய கீரைகள் இருக்கிறது. சமைத்தும் சாப்பிடலாம், சமைக்காமலும் சாப்பிடலாம். அப்ப சமைத்து சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் கீரைகளை எப்படி வேக வைக்க வேண்டும்? எப்படி வேக வைக்கணும்? நல்ல பாத்திரத்தில் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதை எடுத்து மிளகாலாம் போட்டு தாளித்து கடைஞ்சு கடைசலாக சாப்பிட வேண்டும். இப்படியா சாப்பிடணும்? எப்பொழுதும் கீரைகளை சமைப்பதாக இருந்தால் கீரைகளினுடைய நிறம் ஒரு பொழுதும் மாறக்கூடாது. கீரைகளில் இருக்கக்கூடிய குளோரோபில் என்று சொல்லக்கூடிய அந்த நிறமி தான் கீரைக்கு அழகு. அப்ப நீ நீங்கள் கீரைகளை கொதிக்க வைக்கும் பொழுது அந்த குளோரோபில் என்று சொல்லக்கூடிய அந்த நிறமி முற்றிலுமாக என்ன செஞ்சிடும்? அழிந்துவிடும். அப்பேற்பட்ட கீரையை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக எந்த ஒரு பலனையும் பெற முடியாது. அப்ப முதல்ல கீரைகளை சமைக்க வேண்டும். எப்படி சமைக்க வேண்டும்? அதுல இருக்கக்கூடிய நிறம் மாறக்கூடாது. அந்த கீரைகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களும் அழியக்கூடாது. குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய தாது உப்புக்களும் வைட்டமின்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் keerai கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்படித்தான் சமைக்க வேண்டும். அப்ப keerai எப்படி சமைக்கணும்? அரை வேக்காடாக சமைக்க வேண்டும். அரை வேக்காடு என்றால் என்ன? நீர் ஆவியில் வேக வைத்தல். நீர் ஆவியில் வேக வைத்தல் என்றால் என்ன?
ஆ, ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து கீழே தண்ணியை ஊற்றி அதில் ரெண்டு தட்டு இருக்குமா இல்லையா? ஒரு தட்டில் கீரையை வச்சு அதற்கு மேலே இருக்கக்கூடிய தட்டில் காய்கறிகளை வச்சு அதற்கு மேலே இட்லி மூடிக்கொண்டு மூடக்கூடாது. மூடுனா கூட அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை என்ன செஞ்சிடும்? அழிந்து விடும். அப்போ மேலே சிறிதளவு துணியை மட்டும் போட்டு மூடி இட்லி வேக வைப்பதை போல் வைக்க வேண்டும். அப்ப கீழே தண்ணீர் கொதித்து அந்த ஆவியில் கீரை வெந்து அந்த ஆவியில் காய்கறி வேக ஆரம்பித்து விடும். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கீரை கீரையாகவே இருக்கும், காய் காயாகவே இருக்கும். ஆனால் இரண்டும் எந்த நிலையில் இருக்கிறது? சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்கிறது. ஏனென்றால் சமைத்தல் என்று சொன்னாலே பக்குவப்படுத்துதல் என்று பெயர். நீங்க சமைக்கக்கூடிய உணவை சமைத்து சாப்பிடக்கூடாது, பக்குவப்படுத்தி சாப்பிட வேண்டும். இந்த கடந்த ஆறு நாட்களாக நீங்க சாப்பிட்ட உணவு சமைச்சு சாப்பிட்டீங்களா அல்லது பக்குவப்படுத்தி சாப்பிட்டீங்களா? பக்குவப்படுத்தி சாப்பிட்டீங்க. ஏன்னால் சமைத்து சாப்பிடுதல் என்பது டோட்டலா என்ன ஆகிறது? எந்தவித பலனையும் கொடுக்காது. பக்குவப்படுத்தி சாப்பிடும்போதுதான் அதனுடைய முழு பலனையும் நம்மால் பெற முடியும். அப்போ கீரைகளை நீங்கள் நீர் ஆவியில் வேக வைத்து அதனை பொரியலாகவோ கடைசலாகவோ நீங்கள் செய்து சாப்பிடலாம், எந்த வகை கீரையாக இருந்தாலும். ஆனால் இதில் இரண்டே இரண்டு கீரைக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. ஒன்று முருங்கை, இன்னொன்று அகத்தி. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. இந்த இரண்டு கீரை சாப்பிடும்போது மட்டும் சற்று கவனத்தோடு சாப்பிட வேண்டும். அஜீரண குறைபாடு உள்ளவர்களுக்கு அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த இரண்டு கீரைகள் சாப்பிடும்போது சீத கழிச்சலை உண்டாக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த இரண்டு கீரைகளை மட்டுமே உங்களுக்கு ஏற்றுக்கொண்டால் தொடர்ந்து சாப்பிடலாம். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த கீரையை மட்டுமே தவிர்த்துவிட்டு மற்ற கீரை வகைகளை நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நடமாடும் sitharkal என்று சொல்லுகிறோம் கீரைகள். நமக்கு தெரிஞ்ச கீரைகள் எல்லாம் என்னென்ன கீரைகள் நம்மை சுற்றி விளைந்து கொண்டிருக்கிறது? அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, பருப்புக்கீரை, அதற்கடுத்து காணா வாழைக்கீரை, நச்சுக்கொட்டை கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, புதினா கீரை, கருவேப்பிள்ளை கீரை, கொத்தமல்லி கீரை, இத்தனை கீரை வகைகள், முடக்கத்தான் கீரை, தூதுவளை கீரை, முசுமுசுக்கை கீரை, இத்தனை கீரை வகைகள் நம்மளை சுற்றி இருக்கு. ஆனால் நம்ம சாப்பிட்றதுல எந்த கீரை சாப்பிடுவோம்? அவ்வளவுதான்.
ஒவ்வொரு கீரையும் ஒரு சிறந்த மருத்துவ நிபுணர்கள். நமது உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த நிவாரணியாக விளங்கக்கூடியவர்கள் தான் ஒவ்வொரு கீரையும்.